வெற்றி பெறுபவர்களுக்கு கிடைத்த புகழும் பணமும் அந்தஸ்தும் பார்ப்பவர்கள் எல்லோரும் யோகம் என்று நினைத்து கொள்கின்றார்கள். ஆனால் அதுவல்ல உண்மை. அதற்கு பின்னால் எவ்வளவு உழைப்பு இருக்கிறது என்று யாருக்கும் தெரிவதில்லை. பொதுவாக அன்னத்தை பாருங்களேன், நீரில் மிதத்து கொண்டிருக்கும் போது மிக அழகாக இருக்கும். ஆனால் அது நீருக்கு அடியில் மூழ்கி பார்த்தால்தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறது என்று. தன்னுடைய கால்களை ஓயாமல் அடித்து கொண்டிருக்கிறது. அந்த உழைப்பின் அழகுதான் அது மேலோட்டமாக அழகாக மிதந்து வருகிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மனிதனின் மனம் எதை நினைக்கின்றதோ, எதை நம்புகின்றதோ அதில் அவன் வெற்றி பெறுவான். இதுதான் உண்மை. எனவே நல்லவற்றை நினையுங்கள், உங்களால் முடிந்தவற்றை நினையுங்கள், நிச்சயமாக அதில் வெற்றி பெறுவீர்கள். குறை இல்லாத மனிதர்களே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் அந்த குறைகளை குறைக்க தெரியாதவர்கள் மனிதர்களே இல்லை. எனவே எங்களிடம் இருக்கின்ற குறைகளை நாங்களே கண்டுபிடித்து மெதுவாக அவற்றை குறைத்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். குறை இல்லாத மனிதர்களே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் அந்த குறைகளை குறைக்க தெரியாதவர்கள் மனிதர்களே இல்லை. எனவே எங்களிடம் இருக்கின்ற குறைகளை நாங்களே கண்டுபிடித்து மெதுவாக அவற்றை குறைத்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். இயலாதவன் தன்னுடைய கையிலே எடுக்கின்ற ஆயுதம் என்ன தெரியுமா? விமர்சனம். ஆனால் இயன்றவன் தன் கையில் எடுக்கும் ஒரே ஆயுதம் சிரிப்பு மாத்திரமே, புன்னகை மாத்திரமே. அன்பு நண்பர்களே, எனக்கு கிட்டத்தட்ட ஃபேஸ்புக்கில் 5000 பேர் நண்பர்களாக இருக்கின்றீர்கள். ஆனால் தயவு செய்து என்னுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு உதவுங்கள் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.